இந்த வீடியோவில் எங்கள் பெட்ஸ்க்கு வாங்கின ட்ரிம்மரோட ரிவ்யூவையும் பத்து வருஷம் பக்கு வளர்த்ததில் பக்கு வளர்க்குறதுல இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ட்ரிம்மர் வந்து காடஸ்ங்கிற பிராண்டில் வந்து டாக்டர் சொல்லி தாங்க வாங்கினேன். இதில் இருக்கிற ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட பிளேட்ஸ் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி ஆசிற்கு நான் எடுத்தோன்னே தெரிஞ்சிருச்சு ட்ரிம் பண்ண போகிறான்னு. ஏன்னா ஒரு மூணு மாதம் ட்ரிம்மர் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களோட இந்த ட்ரிம்மர் ரிவ்யூவே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து டிஜிட்டல் மீட்டர் இருக்கும், சார்ஜர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆன் பண்ணோன்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மேலே நாப் கொடுத்துருப்பாங்க, சிக்ஸ் எம்எம் த்ரீ எம்எம் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட் இருக்கும். ஸோ நாலு மெஷர்மெண்ட் வந்து அந்த ஹேர் ட்ரிம்மிங்கோட லென்த்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேடு மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ முக்கியமாக ஃபஸ்ட்டு பிளேடு தாங்க போகும். ஸோ அந்த பிளேடு மட்டுமே இது தனியாக கிடைக்கும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங். ட்ரிம்மரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட்குள்ளே இருக்கும். நம்ம காட்டில் போட்டு வச்சு நல்ல ஆஃபர் வரப்போ பார்த்து வாங்கிக்கலாம். டாக்டர் சொன்னதுனால தான் நாங்கள் இதை வாங்கினோம். டாக்டர் கிட்ட டாக்டர் நீங்கள் வாங்கித்தாங்கும் போது அவர் தான் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணார், ஆன்லைன்லேயே இருக்குது நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினோம். பர்டிகுலராக டாக்டர் இந்த பிராண்ட் சொன்னது எதுக்கு சொன்னார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிம்மரில் வந்து பிளேடு தான் போகும். ஸோ இந்த ட்ரிம்மரில் தான் பிளேடு மட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது, தனியாக பிளேட்ஸ் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ டாக்டர் நல்லா எங்களுக்கு அட்வைஸ் பண்ணதுனால உண்மையிலே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஒரு தடவை இவங்களை வந்து நம்ம க்ரூமிங்க்குன்னு கூட்டிகிட்டு போனோம்னா மினிமம் சார்ஜ் தௌசண்ட் ருபீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஷவர் பண்ணுறதுக்கு அதுக்கு எல்லாமே தனித்தனியாக சார்ஜு. ஸோ நம்மளே வந்து வீட்டில் க்ரூம் பண்ணிக்கும் போது பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து நம்ம இப்படி க்ரூம் பண்ணியே தான் ஆகணும். எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஆயிரும். ரெண்டு மூணு மாதத்துல வந்து அந்த ஆறாயிரம் ரூபாய் ட்ரிம்மர் வாங்கின காசு வந்து அதில் போயிடும். ஸோ நம்மளே ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இனி பிளேடு எப்போ போகுதுன்னு தெரியல. இப்போ இப்போ வரைக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு மாதம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பிளேட் நல்லா தான் இருக்குது. டாக்டர் சொன்னார் ஒரு அவங்களுமே நிறைய பெட்ஸ் வரும், நிறைய யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஸோ இந்த பிளேடோட லைஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் டாக்டர் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபியூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். எல்லா பக்கமும் ஹேர் எடுக்கும்போது அமைதியாக இருப்பாங்க. அந்த வால் கிட்ட வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து உட்காந்து அது ரொம்ப அவங்களுக்கு என்ன ஃபீல் கொடுக்குன்னு தெரியல, ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அம்மா வந்து இப்படி தட்டி கொடுத்து பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஏரியாவை ட்ரிம் பண்ணும்போது மட்டும் ஒருத்தங்க ஹெல்ப் வேணும், அம்மா வந்துடுவாங்க. மற்ற மற்ற பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாகவே ட்ரிம் பண்ணலாம், நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ பெட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்கள்ட்ட க்ரூம் பண்ணுறதை விட நம்மளே பண்ணி கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்சவங்க நம்மளை நம்ம பண்ணும்போது அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. என்ன நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும், இந்த முடி க்ளீனிங் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் காஸ்ட் வைஸாகவும் சேவ் பண்ணலாம். பெட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் ஆவாங்க. இந்த டாக்லேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கு பொறுத்த வரைக்குங்க, ஏன்னா அதுதான் நான் பத்து வருஷமாக வளர்க்குறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா சீசர்னு ஒரு டாக் வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஒரு த்ரீ இயர்ஸ் என் கூட இருந்தான். அப்புறம் அவன் இறந்ததுக்கப்புறம் அதை என்னால் பேர் பண்ணவே முடியல. அப்போ எங்கள் அப்பா இருந்தாங்க. ஸோ அதனால அதை தாங்க முடியாமல் வாங்கினவன் தான் அந்த பின்னாடி உட்காந்துருக்கான் பாருங்க, நல்ல பையன் ஆசிர். சானியா வந்து அடாப்டட் டாக் தாங்க, ஒருத்தவங்க வளர்த்து ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவளை வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து டேக் கேர் பண்ணி வளர்த்துட்ருக்கோம். ஒரு மூணு வருஷமாக மேம் எங்ககிட்ட இருக்காங்க. இவங்க எப்படி வீட்டுக்கு வந்தாங்க, எந்தெந்த கண்டிஷனில் இருந்தாங்க, அவங்க எப்படி ரிக்கவர் ஆனாங்கங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், வேணும்னா லிங்க் தரேன். அப்புறம் இடையில இப்போ போன வருஷம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம்லாம் ஆகி ஒரு twenty five days one month two months ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அவளை வந்து ரிக்கவர் பண்ணி கொண்டு வந்தது. அந்த வீடியோவும் இருக்குது, உங்களோட ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக பெட்ஸ் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா பக்கு வச்சு சொல்கிறேங்க, எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வந்து முதல்லலாம் தெரியல, பட் இப்போ வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி அப்பா இருக்கும்போது ஒரு லாஸ், டாக் இறந்தா பெரிய விஷயமா பட்டுச்சுங்க. பட் ஆனால் டாக் போனால் ஒரு டாக் வாங்கலாம் அப்படின்னு நினச்ச எனக்கு நம்ம கன்சோல் ஆகும்னு நினச்சேன். பட் ஆனால் எனக்கு அப்பா போனதுக்கு அப்புறம் தான் ரியல் லாஸ்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. நிறைய லாஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு. கடைசி எங்கள் அப்பா இருக்கும்போது நான் இந்த ஆசீர்வாதம் இந்த பெட் வாங்கும்போது டாகே வேண்டாம் இனி வாங்காத அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. இருந்தாலும் இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். ஆனால் இப்போதைக்கு என்னோட மைண்ட் செட்லங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். இப்போ கூட பாருங்களேன், டிக் இருந்திருக்கு, நல்லா ஹேரை ட்ரிம் பண்ணும் போது தான் எனக்கு அது தெரிஞ்சிச்சு. ஹேர் ட்ரிம் பண்ணி வச்சுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளஸ்ஸுங்க. ஏன்னா வெளியே தான் இவங்க வந்து ரெஸ்ட் ரூம்க்குலாம் போவாங்க. ஸோ டிக்ஸு இந்த மாதிரி ஏதாவது பெயின் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கரெக்டாக கன் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெட் பேட்ச் மாதிரி வரும், பிங்க் கலரில் பேட்ச் மாதிரி வந்து அப்படியே புண்ணாயிரும். ஸோ ஏதாவது ஒரு அலர்ஜி வருது, இச்சிங் ஆகுதுன்னா அந்த இடத்துல பேட்ச் இருக்குனாலும் டக்குன்னு அந்த உங்களுக்கு ஒரு மருந்து இருக்குது, அதை ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் க்யூர் பண்ணிடலாம். அதே மாதிரி பக்ஸ்க்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வந்து கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், பெர்மனன்ட் க்யூர்னு கிடையாது. அதுக்கான ப்ரிகாஷன்ஸ், டானிக்ஸு, மருந்து, ஆயில்மெண்ட்ஸ்ன்னு போகிறது தான் ஒரு சொல்யூஷனு. பர்மனெண்ட்டாக இவங்களுக்கு வந்து க்யூருங்கிறது வந்து கிடையாது. அதுலேயும் ஏஜ்லாம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப அவங்கள வந்து பார்த்து பார்த்து கவனிச்சுக்கணும். சானியாவுக்குமே ஆசிரியருக்குமே பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபுட் ரைஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க, டாக் ஃபுட்டு தான். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாயில்டு எக் கொடுப்போம். நம்ம நான்வெஜ் எடுக்கிறோன்னா அந்த நான்வெஜ்ஜை லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு பாயில் பண்ணிட்டு அதை பிச்சு ஃபுட்டு மேலே போட்டு கொடுக்கறது, அப்படிதான் பழக்கிருக்குது. அதனால டெய்லி நம்ம நான்வெஜ் ஃபிஷ் எல்லாம் எடுக்க மாட்டோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த டைம்ல எக்கு கொடுப்போம். அதில் சானியாக்கு எக்கு ஒயிட்டு, ஆசீர்வாத் வந்து மஞ்சக்கரு மட்டும்தான் சாப்பிடுவான், அவனுக்கு ஒயிட் பிடிக்காது. சானியாக்கு வந்து ஏன் எல்லோ கொடுக்கறது இல்லைன்னா, டாக்டர் அந்த கிட்னி ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃபேட் இருக்கிற மாதிரி ஐட்டத்தை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொன்னதுனால சானியாக்கு வந்து எல்லோ வந்து நாங்கள் கொடுக்கறது இல்லை. அதை ஆசிட் வந்து சாப்பிட்டுக்கிறோம், அப்படி பேலன்ஸ் ஆகி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணால் அதே தான், நம்மளுக்கு மாதிரி தான் ஷாம்பு மாற்றினா ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிரும். இவங்களோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட் எனக்கு வந்து இப்போதைக்கு இருக்கு. ஏன்னா வெக்கேஷன்லாம் நம்ம போகவே முடியாது. ஒன்று நான் இருக்கணும், இல்லை எங்கள் அம்மா இவங்க கூட இருக்கணும். இவங்களையும் கூட்டிகிட்டு நம்ம வெக்கேஷன் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா லாங் ட்ராவல் இவங்களுக்கு செட் ஆகாது. அப்புறம் ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த இடம் செட் ஆகுறது இவங்க ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. தினமும் எந்த பெட்டில் எங்கே படுக்கிறாங்களோ அந்த இடம், இப்போ எங்கள் வீடு தான் இவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன். அதை விட்டு வெளியே போனாலே கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது எங்கே பக்கு பொறுத்து சிலவங்க மேபி எல்லா பக்கமும் அடாப்ட் ஆகுற மாதிரி அவங்க பக் இருக்கலாம். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேங்க. அதனால மேபி உங்களுக்கு கம்பல்சரி பெட் வேணும் அப்படின்னா நம்மளோட கண்ட்ரி டாக் போய்க்கிறது வந்து நம்மளோட கிளைமேட்டு, நம்மளோட ஃபுட்டு எல்லாம் அவங்களுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வேக்சினேஷன் மட்டும் கொடுத்துட்டோம்னா போதும், ரேபிஷ் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். பட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டர், அப்புறம் வேக்சினேஷன், அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே காஸ்ட், ஃபுட்டு எல்லாமே காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். என்ன வச்சு சொல்கிறேன், இப்போ மிடில் கிளாஸ் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ சில டைமில் வந்து இவங்களோட நீட்ஸை ஃபேஸ் பண்ணுறது, இவங்க வந்து இப்போ எப்படி ஒரு குழந்தை இருந்தால் டக்குன்னு சிக்கானா அந்த குழந்தைய வந்து பார்க்கணும் தெரியுமா, அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டில் வந்து டக்குன்னு இவங்களுக்கு ஒரு பிளான் வந்து, அதுவும் சின்ன அமௌண்ட்லாம் ஆகாது, மினிமம் டூ தௌசண்ட் ருபீஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் விசிட்க்கு ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் யோசிக்கணும். அப்புறம் ஃபேமிலியாக வெக்கேஷன் போகணும்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் இவங்க கொடுக்குற சந்தோஷமும் அந்த அன்பும் உண்மையிலே ப்ரைஸ்லெஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு பக் இருந்தாலும் அவங்க ரொம்ப ஜாயிண்டாக இருக்க மாட்டாங்க, நம்ம ஹியூமன் மேலே தான் ரொம்ப டிபெண்ட்டாக இருப்பாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம்னாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தவிர வேற யார்கிட்டயுமே அவங்கள விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுவாங்க. விட்டுட்டு போனாலும் நம்மளால அங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இருக்க வரைக்கும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா சமத்தா சூப்பராக பெஸ்ட் கொடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பங்க. பட் ஆனால் இதுக்கப்புறம் நோ பக் நோ பெட்ஸ் இந்த மாதிரி டாய் பிரீட் வந்து நான் வளர்க்கவே கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கேன். இது என்னோட முடிவு, உங்களோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.